இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு. இந்த ஒரு புனித ராத்திரி நீங்க விழிப்புணர்வா இருந்தா இதனால் மகத்தான நன்மை நாம் சம்பாதிச்சுக்க முடியும். இந்த ஒரு நன்மை தமிழ் மக்களுக்கு எல்லாமே சேரணுன்றதே என்னுடைய ஆசை, என்னுடைய அருள்.
மிக மகத்தான ஒரு நாளிலே இன்று நம்மோடு கலந்து கொண்டு உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களே, மரியாதைக்குரிய தேர்தல் பொறுப்பாளர் மான்சுக் மண்டவியாஜி அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்களே, என் எதிரிலே வீற்றிருக்கின்ற தாமரை சொந்தங்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, ஆன்மீக பூமியாம் புதுவை பூமியிலே, அதுவும் தர்பாரண்யேஸ்வரரும் சனீஸ்வரரும் காரைக்கால் அம்மையாரும் குடிகொண்டிருக்கின்ற இந்த ஆன்மீக பூமியிலே நம்முடைய தேர்தலுடைய முதல் வெற்றி பயணத்தை தொடங்குவதற்காக 2021 மாண்புமிகு மத்திய அமைச்சர் இன்றைக்கு இருக்கின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வந்து அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் 5 ஆண்டுகளிலே வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கின்றது. அந்த வெற்றி திருமகனார் இன்றைக்கு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவருடைய தளபதியாக, போர்ப்படை தளபதியாக இந்திய நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த மகத்தான தலைவன், உன்னத தலைவன் மீண்டும் ஒரு வெற்றி பயணத்தை நாம் 2026ஆம் ஆண்டு நாம் பொது தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். சற்று ஏறக்குறைய இன்னும் 30 நாட்களிலே நாம் தேர்தலை சந்திக்க இருக்கின்ற இந்த வேளையில் நம்மோடு தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி 2021 ஆரம்பித்தார்களோ அதை போல இன்றைக்கு 2026 பிள்ளையார் சுழி போட்டு இந்த தேர்தல் பணியை இந்த காரைக்கால் மண்ணிலிருந்து நமக்காக தொடங்க வருகை தந்திருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த வெற்றி பயணம் இன்றைக்கு காரைக்கால் மண்ணிலே தொடங்க இருக்கின்றது. பல்வேறு மகத்தான சாதனைகளை நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்ட அந்த உன்னத தலைவர் இன்றைக்கு நம் முன்னே நம்மளிடத்திலே உரையாற்றி இருக்கின்றார்கள். எனவே அவருடைய உரையை கேட்க நீங்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்கின்றீர்கள். எனவே மத்தியிலும் மாநிலத்திலும் நம்முடைய நல்லாட்சி தொடர வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு 5 ஆண்டு காலம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் நல்ல பல திட்டங்களை இந்த மாநிலத்திற்குடைய வளர்ச்சிக்காக, காரைக்காலுடைய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கின்றது. அந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒத்த ஆட்சி வேண்டும். ஒரே கொள்கையுடைய ஒரே எண்ணமுடைய ஆட்சி மீண்டும் புதுவையில வருகின்ற பொழுதுதான் இந்த திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து நம்முடைய மாநில மக்களுக்கும் புதுவை மாநில வளர்ச்சிக்கும் அது ஏதுவாக இருக்கும். எனவே நல்லாட்சி தொடரட்டும், புதுவை மலரட்டும் என்ற கோஷத்தோடு இந்த தேர்தலை நாம் சந்திப்போம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.